Hi guys, welcome to Mars Corner. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சண்டே அன்றைக்கி நான் Biriyani செஞ்சேன் அப்படின்னு சொல்லியிருந்தேங்க. என் ஸ்டைலில் நான் Biriyani எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த vlogல பார்க்கலாம். எப்பவும் போல் தேவையான அளவு எண்ணெய் போட்டுட்டு அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டுட்டு நல்லா ப்ரௌனிஷ் கலரில் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து பாதி அளவுக்கு ஃப்ரை ஆகிட்ட அப்புறம் பச்சை மிளகா கூட ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நான் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி சிக்கன் வந்து பிரியாணிக்காக எடுத்து வச்சிருக்கேன். கால்வாசி சிக்கன் வந்து மசாலா தடவி வச்சிருக்கேன். இது பசங்களுக்காக 65 வறுக்கிறதுக்காக தான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலரில் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போவுமே Biriyani செய்யும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து நல்ல ஃப்ளேவர் தரும். இல்லை இஞ்சி பூண்டெல்லாம் உரிக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருக்கிற பேஸ்ட்டே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டால் கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் யாருமே ரெடி பண்ணுறது இல்லைங்க. எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக வந்து கிடைக்குது. அது வாங்கி யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு தெரியல. நீங்கள் யாராவது யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஏன் இவ்வளோ ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா, ஒரு கையில் வந்து கேமரா பிடிச்சிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், இன்னொரு கையில் வந்து சமைச்சிட்டு இருக்கேன். அதனால தாங்க இவ்வளோ ஸ்லோவாக வந்து நான் மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்ட அப்புறம் நல்லாவே வதக்கிடுங்க. அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வந்து இருட்டாக இருக்கும், ஏன்னா கொஞ்சம் வானம் மூடிட்டு இருந்தது, அதனால வெளிச்சமே இல்லைங்க. லைட் போட்டாலுமே வந்து வெளிச்சம் வரவே இல்லை. தக்காளி மட்டும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அப்போதாங்க அந்த ஃப்ளேவர் வந்து இறங்கி நல்லாயிருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் நல்லா மிக்ஸ் பண்ணியே காட்ட முடியலங்க, ஏன்னா மேலேயே சாயிற மாதிரி இருக்குது. அதனால் மெல்லமாக செஞ்சிட்ருக்கேன். நம்ம தக்காளி ஆட் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே வந்து கொத்தமல்லி புதினாவும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா தக்காளி வதங்கும் போதே கொத்தமல்லி புதினாவும் வதங்கிடும். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளிலாம் வதங்கும் போதே நீங்கள் கொத்தமல்லி புதினா போட்டுட்டிங்கன்னா அதோட ஃப்ளேவர் கூட கலந்து கிரேவி வந்து சூப்பராக இருக்கும். நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கான கிரேவி வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் சிக்கன் கழுவி எடுத்து வைக்கும்போது ரொம்ப ட்ரையாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த தண்ணியெல்லாம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு வந்து மாறிடும். நான் நெக்ஸ்ட் டைம் வந்து தம் Biriyani செய்யலாம் அப்படின்னு இருக்கேன். தம் Biriyani அப்படின்னா என்னென்னா, இந்த Biriyani செய்யும்போது நமக்கு அரிசிக்கு தேவையான தண்ணி வந்து ஆட் பண்ணிவிடுவோம். ஆனால் தம் Biriyani செய்யும்போது அப்படி தண்ணி வந்து ஆட் பண்ண மாட்டோம். இந்த கிரேவி வந்து தனியாக ரெடி பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து அரிசி வந்து ஆஃப் பாயில் பண்ணிக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா ஆஃப் குக் பண்ணிக்கணும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு அந்த கிரேவியில் அந்த அரிசி எடுத்து போட்டுடணும். அரிசி மட்டும்தாங்க போடணும், தண்ணி வந்து ஆட் பண்ணக்கூடாது. அந்த கிரேவிலே வந்து தம் பண்ணி விட்டுடணும். அதுதாங்க தம் Biriyani. நெக்ஸ்ட் டைம் அது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கல்லுப்பு வந்து யூஸ் பண்ணுவேன். இப்போ பிரியாணிக்கும் அதுதாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். உடம்புக்கும் நல்லது. நீங்களும் வந்து கல்லுப்பு யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனி மிளகாத்தூள் தான் நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். நான் வந்து பச்சை மிளகாய் எவ்வளோ போட்டிருக்கேனோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இல்லைனா ரொம்பவே காரமாயிடும். நான் சொன்ன எல்லா மசாலாவும் ஆட் பண்ணிக்கிட்டு தேவை இருந்தால் மட்டன் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க. இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா நீங்கள் சிக்கன் வந்து ஃபுல் பாயில் ஆகிற வரைக்கும் குக் பண்ணாதீங்க. சிக்கன் வந்து ஃபுல் பாயில் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு Biriyani செய்யும் போது வந்து சிக்கன் பீஸ் வந்து தூள் தூள் ஆகிடும். சிக்கன் வந்து முழுசாக கிடைக்காது.
அதனால் ஆஃப் பாயில் ஆகிற வரைக்கும் நீங்கள் குக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும் சாப்பாடு, அதனால் தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணிட்ட அப்புறம் இந்த கிரேவியில் நல்லா தயிர் வந்து குக் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து எப்படி அளக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கப் வந்து அரிசி எடுக்கிறீங்கன்னா அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இதுதாங்க அளவு. இந்த மாதிரி அளந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். அப்படி இல்லை அந்த அரிசி வந்து சீக்கிரமாக வெந்துடும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் 2 கப்புன்றது 1.5 கப்பாக மாற்றிக்கோங்க. தண்ணி வந்து கம்மியாக இருந்தாலும் தம்க்கு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதிகமாகிடுச்சுன்னா சாப்பாடு வந்து குழஞ்சிடும். அதனால தண்ணி சேர்க்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிருங்க. இந்த மாதிரி கொதி வந்த அப்புறம் தான் அரிசி போடணும். நான் வந்து அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சுட்டேன். இதுக்கு வந்து தண்ணி அதிகமாக பிடிக்காது, ஏன்னா ஊற வச்சுட்டதால சீக்கிரமாகவே சாப்பாடு வெந்துடும். இந்த மாதிரி அரிசி வந்து ஊற வச்சுட்டா நம்ம தண்ணி சேர்க்கும் போது கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் வந்து நம்ம கிரேவி செய்கிறோம் இல்லைங்களா, அப்போவே வந்து சேர்த்துப்பாங்க. நான் வந்து அந்த மாதிரி சேர்க்க மாட்டேன். நான் வந்து எலுமிச்சை பழம் எப்போ ஆட் பண்ணுவேன்னா கொஞ்சம் சாப்பாடு வந்து வெந்தும் வேகாத மாதிரி இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரை ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து நல்லா எலுமிச்சை பழம் வந்து சாறு எடுத்துட்டு அதில் கொஞ்சம் ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிப்பேன். தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிட்ட அப்புறம் தம்க்கு கொடுக்கும்போது நான் அந்த எலுமிச்சை பழம் வந்து ஆட் பண்ணிடுவேன். அப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா சாப்பாடே பார்க்கறதுக்கு ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும். அப்போ நம்ம வந்து எலுமிச்சை பழம் வந்து சேர்க்கும் போது சாப்பாடும் நல்லாவே சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் வந்து அரிசி போட்டுட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ கிரேவி சிக்கன் அரிசி நல்லாவே மிக்ஸ் ஆயிடுச்சு. அரிசி போட்டுட்டு அப்புறம் தான் ரொம்பவே கவனமாக இருக்கும், இல்லைனா அப்படியே விட்டுட்டா அடி பிடிச்சிடும். அப்பப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்து திருப்பி விட்டுட்டே இருக்கணும். இதில் வந்து நான் எலுமிச்சை பழம் வந்து ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணும்போது நான் வீடியோ எடுக்கல. இப்போ பாருங்க, தண்ணியெல்லாம் நல்லா இழுத்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த மாதிரி டைமில் தாங்க நான் வந்து லெமன் வந்து ஆட் பண்ணிப்பேன். சாப்பாடு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து வெந்துடுச்சுங்க. இப்போ தம்க்கு கொடுத்துட்டா வந்து கரெக்டாக இருக்கும். நானும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு தம்க்கு வச்சுட்டேன். அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாம்பழம் வந்து கொஞ்சம் ஊர்லேருந்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க, அதுதாங்க வந்திருந்தது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேனிஷா மாம்பழம் தாங்க. இது வந்து இப்போ வந்து காயாக இருக்குது. எல்லாமே வந்து பழுத்துச்சுன்னா ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கும். இந்த மாம்பழம் வந்தது கூட பசங்களுக்கு தெரியாதுங்க. ஏன்னா 2 பேருமே வீட்டில் இல்லை. பிரியாணி செஞ்சது கூட அவங்களுக்காக தான். ஆனால் அவங்க 2 பேருமே வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. வந்து பார்த்தாங்கன்னா 2 பேருமே கண்டிப்பாக சர்ப்ரைஸ் ஆகிடுவாங்க. நான் இப்போ தம்க்கு வச்சிருந்த பிரியாணி கூட ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க பார்க்கலாம். பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிடவும் ரொம்பவே நல்லா இருந்தது. நான் செஞ்ச மெத்தட்லேயே நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். என் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நான் ஒரு வீடியோ போடுவேன், இன்ஃபர்மேஷன் வந்து வேறு மாதிரி இருக்கும். நான் இந்த வீடியோவில் அந்த மாதிரி செய்யலைங்க. ஏன்னா பிரியாணி என் மெத்தடில் நான் எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதனால நான் இந்த வீடியோவில் எந்த இன்ஃபர்மேஷனும் உங்ககிட்ட ஷேர் பண்ணல. பிரியாணி மட்டும் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.